உன் என் திருவிழாவுக்கு திரண்டு வந்திருந்த பக்தர்கள் கூட்டம் ஒரு கருண முகத்தை கண்டு கையெடுத்து கும்பட்டது நான் மட்டும் மேல எத்தனை பவுன் நகை இருக்குன்னு எட போட்டு கற்பூரத்தை இந்த பாதி மட்டும் கரவாட கணக்கு போட்டது கோயில கொள்ளை அடிக்க வந்தவங்க எல்லாம் நீ கல்லாக்கி வச்சிருக்கிறது இந்த கண்ணால பார்த்தோம் அருமை பெருமை எல்லாம் இந்த காதால கேட்டும் எல்லாம் நம்பாமே கதை நினைச்சு இன்னைக்கு கோயிலுக்குள்ள கொள்ளை அடிக்க வந்தது வந்த எல்லாரும் பயபக்தியோட தொட்டு கும்பிடுற ஒரு கதவை காலால எட்டி முதற்க எட்டி முதச்ச காலை எடுக்க முடியாம செஞ்சுட்டப்பா எடுக்க முடியாம செஞ்சுட்டோம் கிட்ட மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டதாலதான் அந்த விடிய கால நேரத்துல என்ன அனுப்பி ஒன்ன காப்பாத்திட்டான் பாத்தியா முருகா முருகா அப்படியே சொல்லிக்கிட்டு கீழ வச்சு நட பாக்கலாம் சாமி காய ஆரம்பிச்சு அது நடக்க முடியல சாமி கவலைப்படாதப்பா அந்த மருதமலையான வேண்டிக்க காலம் போக போக அவனுடைய கருணை உனக்கு நிச்சயமா கிடைக்கும் பாத்தியாப்பா நீ வந்ததுல நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன் என்ன சாமி கொஞ்சம் இந்தப்பா இது மருதமல ஆண்டவன் ஆலய திருப்பணிக்காக அன்பர்கள் கொடுத்த காணிக்க இது போல இன்னும் சில அன்பர்கள் நிதி தரோ கோயம்புத்தூருக்கு வாங்கன்னு என்ன கூப்பிட்டு இருக்காங்க நான் போய் வாங்கிக்கிட்டு வந்துடுறேன் அது வரையில இத பத்திரமா பாத்துக்கப்பா ஆஹ் அருணாச்சல மூர்த்தி உன் சொத்த கலவாடு வந்த உப்பானா இன்னைக்கு அதை பாதுகாக்கிறதுக்காக என் கையிலேயே ஒப்படைச்சிட்டியே ஒன்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியலப்பா முருகா முருகா கண்டா முனிய நீங்க பாருங்க நீ கால் உடிஞ்சு இந்த குகையில இருக்கிறதா கேள்விப்பட்டு உன்னை பார்க்க வந்தேன் சாமியார் பணம் கொடுத்ததையும் பார்த்தேன் அப்படியே பதுங்கி நின்றுட்டேன் பொறுப்பு போறான் என்னப்பா சொல்ற கையில் இருக்கிற பணத்தை வெளிய கொண்டு போய் ஆளுக்கு பாதியா பங்கு போட்டுக்கலாங்கிற புரியலையா நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா நான் பழைய கந்தன் இல்லை அந்த மருதமரியாதுடைய அடிமை முருகா நெத்தி நிறைய வீபூதியை பூசிக்கிட்டு முருகா முருகான்னு சொன்னா நேத்தி நிலைமை மாறிடுமா இங்க இருக்கிற சாமியாரும் மத்தவங்களை வேணும்னா உன் பக்தான ஏத்துக்கலாம் ஆனா நான் உன் பூர்வீகம் திருட வேண்டாம் நீ என்ன போல ஒரு திருடம் வேண்டாம் ஆமாப்பா ஆமா நேத்து வரைக்கும் அவன் பொருளை திருட போனேன் அவ அருளுக்காக எங்கிட்டு கண்டா கடைசியா சொல்றேன் என் கூட வந்த உனக்கும் பங்குண்டு இல்ல எல்லாமே இறக்கத்தான்

இந்த மருதுமலை ஆண்டவன் கோயில் திருப்பணிய உங்ககிட்ட ஒப்படைக்கணும்னு முடிவு செஞ்ச ஆனா நீயோ பெரிய மோரட திருட சாமி நான் திருந்திட்டேன்னு எத்தனையோ தடவை சொன்ன அது உண்மையானு பரிசோதிச்சு பார்க்க நினைச்ச நேரத்துலதான் உன் நண்பன் என்ன சந்திச்சான் கந்தப்பா நீ யாருங்கிறத இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்பா புரிஞ்சுக்கிட்டேன் இதுல எங்க எனக்கு என்ன வேலை சமே ஆமாப்பா இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ முருகன் கோயில்கள்ல திருப்பணி செய்ய வேண்டி இருக்கு அதனால இன்னிலிருந்து இந்த பொறுப்பை உங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போற இனிமே நீ உண்டு அவன் உண்டு வாழ் வாழ் முருகா முருகா